உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன மீன லக்கண சகோதர சகோதரிகளே, ஆசான்களே, வழிகாட்டிகளே, வழி நடத்துபவர்களே, எல்லளவும் கள்ளம் கபடமின்றி எல்லோருக்கும் வழிகாட்டியாக இருக்கக்கூடிய உங்களுடைய தூய மனது ஒரு நல்ல ஆன்மா. ஏனென்றால் உங்களுடைய லக்னமும் உங்களுடைய கர்மாவும் ஒரே கிரகத்தால் ஆளப்படுகிறது. அதுதான் குரு. கு என்றால் இருள், ரு என்றால் வெளிச்சம் என்று சொல்வார்கள். அனைவருக்கும் ஒரு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய நீங்கள் ஒரு நல்ல நீதிபதியாகவோ, ஆசிரியராகவோ, மருத்துவராகவோ, வழக்குரைஞராகவோ, நல்ல ஜோதிடராகவோ இருப்பீர்களேயானால் இந்த சமுதாயம் பெரும் மகிழ்ச்சியையும் ஆனந்தத்தையும் அதே நேரத்தில் மன நிறைவையும் எல்லா பலன்களையும் இந்த சமுதாயம் அடையும் என்பதில் எல்லளவும் ஐயமில்லை. அதே நேரத்திலே நீங்கள் ஒரு ஆணாகவோ பெண்ணாகவோ யாராக இருந்தாலும் உங்களுக்கு நான் என்னுடைய அனுபவத்தில் கொடுத்த தலைப்பு வழிகாட்டும் உங்களை வழிநடத்தும் லக்கணம் எது? ஆசிரியர் எல்லாருக்கும் வழிகாட்டியா இருக்கிறார். ஆசிரியர் வழிகாட்டி தன்னுடைய மாணவர்களை நன்கு உருவாக்க வேண்டும் என்று அவர் அனுதினமும் போராடி கொண்டிருக்கிறார். அந்த ஆசிரியருக்கு ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனையை யாரிடம் நாடுவது? அதை உடனடியாக தலையிட்டு சரி செய்து கொடுக்கக்கூடியவர் யார்? ஆக உங்களுடைய ஒரே சோனல் உங்களுக்கு கை கொடுக்கும். மீனம், கடகம், விருச்சிகம். இதைத்தான் 1 5 9. இந்த 1 5 9 லக்கணங்கள் எல்லாருக்கும் அது நல்ல இணைவு பலனை தருமா என்றால், என்னை பொறுத்தவரை நான் நிறைய ஆய்வு செஞ்சதுல நான் மீன ராசிங்கிறதுனால கடகராசியோட இணைஞ்சு பார்த்துருக்கேன், விருச்சிக ராசியோட இணைஞ்சு பார்த்துருக்கேன். ராசிக்கு ஏற்கனவே வீடியோ போட்டோம். புதிதாக வந்திருக்கக்கூடிய வாடிக்கையாளர்கள் இது போன்று பயனுள்ள எளிதில் புரியும்படியான மிகவும் சின்ன சின்ன உதாரணங்களை வைத்துக்கொண்டு உங்களுக்கு நான் உதவி செய்வதை பழைய வீடியோக்கெல்லாம் தேவை என்பவர்கள் உங்களுடைய லக்கணமும் உங்களுடைய ராசியையும் நீங்கள் பதிவிட்டீர்களேயானால் 9842208655 அந்த எண்ணிற்கு நீங்கள் சென்ட் மீ பிளேலிஸ்ட் அப்படின்னு அனுப்பினீங்கன்னா நான் உங்களுக்கு அற்புதமாக அடுத்த கணமே நீங்கள் உங்கள் லக்கணம் என்ன ராசி அந்த பிளேலிஸ்ட் ரெண்டையும் அனுப்புகிறேன். ஒரு 90 வீடியோஸ் இருக்கும். அதில் பயனுள்ள வீடியோவாக ஒரு 10 10 வீடியோவாக இருந்தாலும் நான் கற்ற கலைக்கு அது உங்களை வந்து சேர்ந்து உங்களை அது பக்குவப்படுத்துமையானால், பட்டை தீட்டுமையானால் அதை விட பெரும் மகிழ்ச்சி வேறு என்ன எனக்கு இருக்கிறது. ஆக மீன லக்கணத்தில் பிறந்தோம், எல்லாருக்கும் வழி நடத்தினோம், வழிகாட்டினோம். எல்லளவும் கள்ளத்தனம் இல்லாமல் நல்ல உள்ளம் கொண்ட நீங்கள் உயர வேண்டாமா? அது என்னுடைய நோக்கம். நீங்கள் உயரணும் இல்லையா? அப்போ குரு பிளஸ் சந்திரன் பிளஸ் செவ்வாய், குரு சந்திரன் செவ்வாய். இந்த குருவுக்கு சந்திரன் நெருங்கிய நட்பு கிரகம். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா குரு சந்திர யோகம். சந்திரனோட செவ்வாய் சேர்ந்தாங்கன்னா சந்திரமங்கல யோகம். செவ்வாயும் குருவும் சேர்ந்தாங்கன்னா குரு மங்கள யோகம். இந்த மூன்று யோகங்களுக்குமே நல்ல பலன்கள் தான் கொடுக்கப்பட்டிருக்கும். குரு மங்கள யோகம், அரசனை போல் வாழ்வார், பூமி ஆளக்கூடியவர். சந்திர மங்கள யோகம், போரில் வெற்றி கொள்வார், அவர் நவரும் வந்து அரசனுக்கு ஒப்பான செயல்பாடு உடையவர். குரு சந்திர யோகம், இவர் மிகவும் நல்லவர். ஆக எத்தனை தோஷங்கள் இருந்தாலும் குருச்சந்திரன் சேர்ந்திருந்தாலே அத்தனை தோஷங்களும் ஜாதகத்திலிருந்து அடிபட்டுவிடும். அப்படிப்பட்ட நீங்கள் ஒரு மீன லக்கணம் இனம் இனத்தோட சேருங்கிறாங்கல்ல, அந்த மாதிரி ஒரே சோனலுக்குள்ளார போயிட்டீங்கன்னா நீங்கள் வழிகாட்டும் உங்களை வழிநடத்தும் லக்கணங்கள் கடகம் விருச்சிகம். அனுபவத்துல பாருங்க, வேற எல்லாத்தையும் மறந்துடுங்க. கிரகங்கள் மற்ற ஜாதகத்துல உள்ள யோகங்கள் அதெல்லாம் மறந்துடுங்க. பேசிக்கா என்சான் உடலிற்கு சிரசே பிரதானம். நாம் பிறக்கும் பொழுது நம்ம தலையெழுத்தை தீர்மானிக்கிறது, தலையெழுத்தை வழிநடத்தி செல்வது லக்கணம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஊருக்கெல்லாம் வழிகாட்டுவாங்க, தன்னுடைய பிள்ளைகளுக்கு வழிகாட்டாமல் போயிடுவாங்க. புரியுதுங்களா? இப்போ அப்படி பார்த்தா என்னுடைய லக்கணம், என்னுடைய மகளுடைய லக்கணத்துக்கு என்னுடைய ராசி 9வது ராசி. ஆக அவங்களுக்கு நான் நல்ல ஒரு பாதையை அமைச்சு வச்சிருக்கேன். உதாரணத்துக்கு என்னுடைய லக்கணம் தான் என்னுடைய மகனுடைய லக்கணம்னு வைங்களேன். அப்போ நம்ம தான் நமக்கு என்ன செய்வோமோ அதெல்லாம் அவங்களுக்கு செஞ்சு வச்சிருக்கோம். அது மாதிரி இந்த நண்பர்களும் மீன லக்கணக்காரங்களுக்கு கடக லக்கணத்துல ஒரு மனைவி, அல்லது விருச்சிக லக்கணத்தில் மனைவி. மீன லக்கணம் பாட்டுக்கு தன்னுடைய பாதையில் தன்னுடைய செயல்களை சிறப்பாக அடுத்தவங்களுக்கு பயனுள்ளதாக செஞ்சுட்டு போயிட்டே இருக்கும். இந்த கடகமும் விருச்சிகமும் வாட்ச் பண்ணும். இங்கே வாங்க, என்ன பண்ணுறீங்க, கல்யாணத்துக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, அதுதான் இப்பவும் பண்ணிட்டு இருக்கிறேன். ரைட், உங்களை வந்து நான் கொஞ்சம் டியூன் பண்ணணும். இது கொஞ்சம் நல்லாவே டியூன் பண்ணி விட்டுடும். இது அன்பால் சிரித்து பேசிக்கிட்டே டியூன் பண்ணி விட்டுடும். விருச்சிகம் நல்லா டைட் வச்சு விட்டுரும். ஆக எப்படி இந்த காரியத்தை சாதிக்க வேண்டும், எப்படி நாம் சமுதாயத்தில் பிழைக்க வேண்டும், எப்படி இந்த கல்வியை நாம் அவங்களுக்கு புகுத்த வேண்டும், எப்படி அதன் மூலம் நாம் வருமானத்தை பெற வேண்டும், இதெல்லாம் இந்த மீன லக்கணத்துக்கு தெரியாது. தெரியாதுன்னா ஒரு பிளானிங் இருக்காது. இந்த மாதிரி ஒரு ஆசானா இருந்துக்கிட்டு நம்ம இப்படிலாம் இருக்கணும்ட்டு இதெல்லாம் வகுத்து தரக்கூடியவர்கள் இவங்க தான். புரியுதுங்களா? இது மாதிரி நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்போ மீன லக்கணத்தில் வாத்தியாரம் மட்டும்தான் எல்லாம் இருப்பாங்களா? டாக்டர் இருப்பாங்க, பிஸ்னஸ்மேன் இருப்பாங்க, வியாபாரி இருப்பாங்க, ஜோசியர் இருப்பாங்க, எல்லாரும் இருப்பாங்க. அவங்களோட பேசிக் குணத்தை ஒரு ஆசானாக ஒப்பிட்டு நான் பேசிகிட்டு இருக்கேன். அந்த மாதிரி இருக்கும் பொழுது இந்த சமுதாயம் அவரிடமிருந்து விஷயங்களை வாங்கி கொண்டு அவருக்கு ஒரு வணக்கம் போட்டுவிட்டு சென்றுவிடும். அப்படி செல்லும் பொழுது நாம் இன்றைக்கு பொருள் இல்லாததற்கு இவ்வுலகில்லை, பொருளாதாரம் வேணும் இல்லையா? அந்த பொருளாதாரத்தை ஈட்டுவதற்கு உங்களுடைய திறமைகளை அழகாக வழிநடத்தி செல்லக்கூடிய லக்கணங்கள் தான் இந்த 5வது லக்கணம், 9வது லக்கணம். இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா பேசிக் astrology படிக்கிறவங்க, ஏற்கனவே நல்ல ஜோதிடர்கள் தன்னுடைய அனுபவத்தில் நான் சொல்றதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கக்கூடியவர்கள், ஜோதிடம் படித்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், உங்களோட இந்த லக்கணக்காரங்கெல்லாம் இணைச்சு பாருங்க. எந்த அளவுக்கு ஒரு ரெண்டு ஒரே மாதிரி ஜோனல் போதா, ஒரே மாதிரி ரெண்டு பேர் இருக்கீங்களான்னு பாருங்க. புரியுதுங்களா? ரைட். உங்களுடைய லக்கணத்துடன் நல்ல பாதகாதிபதிலாம் இப்போ பார்க்காதீங்க. லக்கணம் என்பது ஒவ்வொரு மனிதனுடைய மென்டாலிட்டி, திட்டங்கள், ஈர்ப்பு விசை, இதெல்லாம். இந்த கன்னி லக்கணத்தோட பாருங்க, ஒரு ஈர்ப்பு விதி நல்லா இருக்கும். நாங்கள் ரெண்டு பேரும் பார்ட்னருங்க சார், நான் என்ன நினைக்கிறேனோ அதை கரெக்டாக பண்ணுவாருங்க, எச்சு கம்மியெல்லாம் பேச மாட்டாருங்க, அவருடைய செயலும் அறிவுபூர்வமாக இருக்கும், இது அதே மாதிரி புத்திசாலித்தனமாகவும் இருக்கும். அறிவாளியும் புத்திசாலியும் குருவும் புதனும். ஆக அதை பெருசு பண்ணுறது என்ன பண்ணுறது? ஒரு இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பள்ளிக்கூடம் ஆரம்பிக்கிறாங்க, அற்புதமாக நடத்தலாமே. இவங்க லக்கணத்துக்கு 10 குடையவன் புதன் பள்ளிக்கூடம், இவங்க லக்கணத்துக்கு 10 குடையவன் குரு வந்து அதுவுமே பாடசாலை குருகுலம். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பள்ளிக்கூடம் துவக்குறாங்கன்னா அற்புதமாக இருக்கும். இதுதான் லாஜிக். புரியுதுங்களா? அதே நேரத்தில் இந்த கன்னி மீன லக்கணமும் தனுசு லக்கணமும் இவங்கள்ட்ட வந்து எப்போதுமே ரெண்டு பேர்கிட்டயுமே வந்து ஒரு எதிர்பார்ப்பு இல்லாத ஒரு நல்ல தரமான ஒரு பொருளை கொடுக்கணுங்கிற எண்ணம் வரும். தரத்தை நம்ம முதல்ல கொடுக்கணும், அதுக்கப்புறம் விலை நிர்ணயிக்கப்படலாம். ரெண்டு பேரும் ஒத்த கருத்து உடையவர்கள். இவங்கெல்லாம் கணவன் மனைவியாகவோ அல்லது தொழிலதிபர்களாகவோ இணைந்தால் சர்வீஸ் அவர் மோட்டோ. குறைகளை எங்களிடம் கூறுங்கள், நிறைகளை நண்பர்களிடம் கூறுங்கள்னு போர்டு போட்டு வைக்கக்கூடிய ஒரு ஹோட்டல் உணவகம் வச்சுருந்தாங்கன்னா நல்லா ஓடும். புரியுதுங்களா? அப்போ இந்த இடத்துல தரம் நிரந்தரம். எப்பொழுதுமே மீன லக்கணத்துக்கு லாபகரமான லக்கணம், சூட்சமங்களை அள்ளி கொடுக்கக்கூடியது மகர லக்கணம் தாங்க. இவங்க தான் நல்லது கெட்டதெல்லாம் எடுத்து எது பெனிஃபிட்டு எது லாஸு, நம்ம போகிற பாதையில் நம்மளை யாரெல்லாம் ஏமாத்துறாங்க, நம்ம சிஐடி மாதிரி நம்மளை பாதுகாத்து நம்ம கூடவே வச்சுட்டிங்கன்னா இவங்களால நல்ல அற்புதமான பெனிஃபிட் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய மீன லக்கணமும் மிதுன லக்கணமும் இவருக்கு இவங்களால பிஸ்னஸ் கிடைக்கும். மிதுனத்துக்கு, மீனத்துக்கு இவங்களால இந்த பிஸ்னஸ் அற்புதமாக உலகெங்கிலும் கொண்டு போய் சேர்க்கப்படும். ஆக பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பில் மீனம் மிதுனம் இந்த லக்கணங்கள் ஒன்றாக இணைந்தால் கண்டிப்பாக இவங்க என்னென்ன ப்ரொடக்ஷன் நீங்கள் செய்கிறீங்களோ அதை மிதுனம் கொண்டு போய் எல்லா இடத்துலையும் சேர்த்து. இதில் சொல்லப்படாத லக்கணங்கள் பற்றிய விளக்கங்கள் நாம் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த வீடியோக்கள் வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, மேலான கமெண்ட்ஸ். அதாவது என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, நம்மளுடைய லக்கணம் தான் நம்முடைய தீர்மானம். நான் ஏன் பிறந்தேன், எதற்கு பிறந்தேன், என்ன சாதிக்க போகிறேன், என்ன என்னுடைய ஆசாபாசங்கள் என்ன, அபிலாஷைகள் என்ன, நம்ம வந்து என்ன இந்த உலகத்தை விட்டு போகும்போது என்னெல்லாம் விட்டுட்டு போகணும்னு நினச்சி கடைசி வரைக்கும் இது நடக்காமலே போனதுக்கு காரணம் என் மனைவி தாங்க, அல்லது என்னுடைய கணவன் தாங்க, என்னுடைய பிள்ளைகள் தாங்க, என்னுடைய அப்பா அம்மா தாங்க காரணம்னு சொல்லாமல், எந்த ஒரு ஜீவராசியும் இந்த உலகத்தில் பிறக்குதுன்னா ஏதோ ஒரு லக்கணத்தில் தான் பிறக்க முடியும். அந்த லக்கணத்திற்கு ஈர்ப்பு விதியை உள்ளடக்கிய லக்கணத்தை, கர்மாவை எடுத்து செல்லக்கூடிய லக்கணத்தை, காரியங்களை ஆற்றக்கூடிய லக்கணத்தை நாம் செலக்ட் பண்ணி அவங்களோட இணைந்து அதை பார்ட்னராகவோ லைஃப் பார்ட்னராகவோ சந்தர்ப்பவாத பார்ட்னராகவோ நாம் இணைந்து செயல்படும் பொழுது அற்புதமான வெற்றி நிச்சயம். இன்னொரு நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.